உன் சுண்டு விரல் பெரியார் நோக்கி கேள்வி எழுப்புது, உன் சுண்டு விரல் செத்து போனவங்களை பத்தி கேள்வி எழுப்புது. ஆனா நேரடியாக இந்த மண்ணினுடைய மக்களுக்கு எதிரியா இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கோ வானதி சீனிவாசனுக்கோ எல் முருகனுக்கோ மோடிக்கோ அமித்ஷாவுக்கோ ஏன் உன் குரல் கேட்கல? ஏன்னா அவன் தானையா காசு தரா. உயிரோட நிக்கிற எங்க கிட்ட உனக்கு திராணி இருந்தா, தில்லு இருந்தா, நெஞ்சில மஞ்சச்சோறு இருந்தா நின்று கேள்வி கேள்வி பார்க்கலாம். மே பதினேழுக்கம் இனப்படுகொலை இந்திய தமிழீழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்ற சாட்சியத்தை எங்க தோழர் திருமுருகன் காந்தி வாங்கிட்டு வந்தார் தீர்ப்பு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு ஜட்ஜுகளை மத்தியில உட்கார்ந்துட்டு இப்படி பண்ற ஆய்வை நாம் தமிழர் கட்சி என்னைக்கா செஞ்சுதா? செய்யாம ஈழத்துக்கு நாங்க தான் செஞ்சோம். செஞ்சுக்க ஈழத்துக்கு பச்சை துரோகம் செய்து பிரபாகரன் பிணத்துக்கு மீது, ஈழ மக்கள் பிணத்தின் மீது ஏறி நின்று அவர்கள் அரசியலுக்கு துரோகம் செஞ்சுக்கிறான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரியாரையும் பிரபாகரையும் நேருக்கு நேராக எதிராக வைத்து அரசியல் பிழைத்துக் கொண்டிருக்கிறான் சீமான். ஏய், வெங்காயம் கொடுத்ததும் நாங்க தான், துப்பாக்கியை பாதுகாப்பா சேர்த்ததும் பெரியார் தோழர்கள் தான். நீ கிடையாது. ஒரு சுண்டு விரல கூட நீ ஆட்டல. நீ எங்க இருந்த? விஜயலட்சுமி வீட்டுல ஒளிஞ்சுகிட்டு இருந்த. நாங்க எங்க இருந்தோம்? களத்துல இருந்தோம். முல்லை பெரியாருக்காக, மீத்தேனுக்காக, கல்வி உரிமைக்காக, சாதி வன்புணர்வுக்காக நாங்க களத்துல இருந்து கைதாகி உள்ள போயிட்டு வந்தோம். அன்பார்ந்த மானமுள்ள ஈரோட்டு வாழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் தேசிய தமிழ் தேசிய கூட்டணி இயக்கத்தின் சார்பாக, எங்கள் தோழர் திருமுருகன் காந்தியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் மானமுள்ள ஈரோடு வாழ் மக்களே அப்படின்னு சொன்னா, உங்க ஊருக்கு மானம் இல்லாத ஒருத்தன் வந்திருக்கிறான். அந்த மானம் இல்லாத ஒருத்தனை அம்பலப்படுத்தி வீதிக்கு வீதியா அவருடைய தமிழ் தேசியத்துக்கு எதிரான இழிவான அரசியலை நிலைநாட்டுவதற்கு தான் சென்னையிலிருந்து மட்டுமல்ல, பல்வேறு ஊர்ல இருந்து கிராமத்திலிருந்து பெரியார தொண்டர்கள், பெரியாரிய தோழர்கள், பெரியார்னால் படித்த காரணத்தினால நாங்கெல்லாம் ஒவ்வொரு ஊர்ல இருந்து எங்க குடும்பத்தை, எங்க பிள்ளைங்களை, பசங்களை, பொருளாதாரத்தை, வேலையில லீவ் போட்டு உங்க ஊருக்கு வந்து வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா, உங்க ஊர்ல ஒரு அம்மனமா ஒரு எலி சுத்திக்கிட்டே இருக்குதான். அந்த எலி கடந்த அஞ்சு நாளா உங்க தெருவுல தான் போயிட்டு போயிட்டு வருது. அந்த எலிக்கு கோமணம் கட்டிட்டு இருந்த ஒருத்தனை பார்த்தானா. அந்த கோமணத்துல என்ன எழுதி இருந்ததுன்னா, ஆர் எஸ் எஸ் உடைய கொடியான சங் பரிவார் அமைப்பான காவி கொடி அந்த எலி அம்மனத்தோடைய அந்த கோவணத்துல இருந்துச்சான். இப்ப நாங்க தமிழ் தேசிய கூட்டணி திருமுருகன் காந்தி, குடந்தை அரசன், கே எம் ஷெரீப் எதுக்கு வந்திருக்கணும்னா அந்த அம்மனமா ஓடுற எலியோடைய கோவணத்தை பிடுங்கி அடிங்க. என்ன இவர் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு பார்க்காதீங்க. ஒருத்தன் இந்த நிலத்தில் பிறந்து இந்தியா முழுவதும் சுயமரியாதை விடயத்தை பிரச்சாரமாக எடுத்து உலகம் முழுவதும் சுயமரியாதைக்காரர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்றிய தந்தை பெரியார் அவர்களை ஒருவன் அவதூறு செஞ்சுக்கிட்டே இருக்கான் அந்த மண்ணுல. என்னன்னு பெரியாரு பெண்களை இச்சையா பேசினாரு, அவமானமா பேசினாரு, அசிங்கமா பேசினாரு, தாய்மொழி தமிழ தப்பா திட்டிட்டாருன்னு பொய்யான தகவலை இந்த அரசியல் களத்துல வந்ததுல இருந்து ஒருத்தன் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். என்னடா இப்படி பொய் சொல்றியே, எதுனா சாட்சி சொல்லுடா, எதுனா ஆதாரம் காட்டுறா. நாங்க அவ-, அவனை நோக்கி அறிக்கை விட்ட போது தலைவர் பெருமக்கள்லாம் பிரஸ் மீட் வச்சு எங்க தலைவர் திருமுருகன் காந்தி அவர்கள் கேள்வி கேட்ட போது அதெல்லாம் நான் தரமாட்டேன்னு வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். கடந்த ஒரு வாரம் முன்னாடி நாங்க என்ன பண்ணோம்னா, பெரியார் உணர்வால் கூட்டமைப்புடைய அங்கமாக இருக்கக்கூடிய கோவை ராமகிருஷ்ணன் தலைமையில தோழர் ஷெரீப் அவர்கள், குடந்தை அரசன், திருமுருகன் காந்தி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட அமைப்பிலிருந்து மூவாயிரம் பேர் சீமான் வீட்டை முற்றுகையிட்டோம். முற்றுகையிட்ட உடனே கருப்பு சட்டக்காரங்களா அங்க வந்து பெண்கள்லாம் சீமானுக்கு அங்க பாடை கட்டி ஒப்பாரி வச்ச பிறகு வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருந்த சீமா திடீர்னு வெளியில வந்து நான் அவங்களெல்லாம் சந்திக்க மாட்டேன், நான் அதெல்லாம் ஆதாரம் கொடுக்க மாட்டேன்னு திரும்பி வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். எது கருத்து கேட்க வந்த எங்ககிட்ட அவன் அடியால ஒரு நூறு பேர் அவன் வீட்டுல வச்சுக்கிட்டு கட்டையும் உருட்டு கட்டையும் வச்சுட்டு வாடா வாடான்னா. ஒரு படம் வடிவேலு பாத்திருக்கீங்களா? வடிவேலு சுந்தர் சிங்கம் ஒண்ணு சொல்லுவாங்க, எப்பா நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்கும் போது எங்க ஊருக்கு வாடான்னுவான். சரிடா ஊருக்கு நாங்க பெரியார் தோழர் போன உடனே இல்லடா எங்க தெருவுக்கு வாடான்னுவான். சரிடா தெருக்கு போன உடனே அடுத்து எங்க வீட்டுக்கு வாடான்னுவான். இன்னைக்கு வீட்டுக்கே வந்திருக்கிறோம். எங்க நாங்க தேர்தல் அறிக்கை ம-, மன்னிக்கிறோம், அறிக்கைகள் மூலமாக பத்திரிகையாளர் மூலமாக கேள்வி கேட்டு ஓடி போய் வீட்டுல ஒளிஞ்சுக்கிட்ட உன் வீட்டுக்கே வந்தோம். வீட்டுல பூட்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு அங்கிருந்து கேரக்டா கிளம்பி எங்க வந்துட்ட? ஈரோடு தேர்தல வந்திருக்கிற. இங்க பேர் சிங்கம் படம் பார்த்திருக்கிறியா? சூர்யா நடிச்சது. அதுல ஒரு ஆப்பிரிக்கர் தான் வில்லனு. அந்த ஆப்பிரிக்கரை துர-, துரத்திட்டு சூரியன் என்ன பண்ணுவார்னா, எங்கெங்க அவன் கண்ட கண்ட விட்டு போறானோ எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருப்போம். அது போல நீ பெரியார் பத்தி தமிழகத்துக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ச்சியாக எங்கெல்லாம் பதிவு செய்யறியோ அது போலியானது, அது பொய்யானது, அம்பலப்படுத்துறது தான் எங்களுடைய வேலை. அதுக்காக தான் வேலை வெட்டிலாம் விட்டு, குழந்தையெல்லாம் விட்டு, என் பொருளாதாரத்தெல்லாம் விட்டு உங்களை சந்திக்கணும்னு வந்திருக்கிற காரணம், வருகின்ற ஐந்தாம் தேதி இந்த தொகுதியில தேர்தல் நடக்குது. தேர்தல்ல கடந்த இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இறந்துட்டாங்க. எங்களுக்கு அவங்க மீது விமர்சனம் இருக்குது, மாற்று கருத்து இருக்குது. ஆனா செத்த பிறகு ஒருத்தன் பிணத்தை வச்சு அரசியல் பண்ணலாமா? செத்தவங்களை பத்தி பேசலாமா? நாம் தமிழர் கட்சிக்காரன்ல ஒரு மூத்த நிர்வாகி ஒருத்தன் பேசுறான், நாம் தமிழர் கட்சி நாங்க திமிரா நிக்கிறோம், எங்கடா செத்து போனவர் கேக்குறான். ஏண்டா அவர் தான் செத்து போயிட்டாருடா, அப்புறம் எங்கடா அவர் எங்கடா அவர்னா எங்க போய் எடுப்ப? செத்தவர்கிட்ட என்ன பதில கேட்கிற? எவ்வளவு திமிர்தனமா வயதின் மூப்பின் அடிப்படையில இறந்துட்டாங்க, உடல் வாகுனால இறந்துட்டாங்க, உடல் வலிமையற்று குறைந்தனால இறந்தவங்கள அவன் செத்துட்டான் நான் நிக்கிறேன்னு ஒரு முப்பது வயசு பையன் பேசுறேன்னா உங்க அப்பா அம்மா உன்னை ஒழுங்கா வளர்த்தாங்களா? உன் கட்சி தலைமை ஒழுங்கா உனக்கு அரசியல் சொல்லி கொடுத்ததா? செத்தவன் கிட்ட தான் பிணத்துல இருந்துதான் கேள்வி கேட்பியா? உயிரோட நிக்கிற எங்க கிட்ட உனக்கு திராணி இருந்தா, தில்லு இருந்தா, நெஞ்சில மஞ்சச்சோறு இருந்தா நின்று கேள்வி கேளு பார்க்கலாம், பதில் சொல்றா பார்க்கலாம். போய் பின்னாடி முதுகுல போய் ஒளிஞ்சுக்கிற, ஆர் எஸ் எஸ் முதுகுல போய் ஏறி சவாரி செய்யற, பாஜக மோடி மேல உட்கார்ந்துட்டு உன் பிம்பத்தை கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்க, அவமானமா இல்ல? தமிழ்நாட்டுல இன்னைக்கு அத்தனை பிரச்சனைக்கு மூல பிரச்சனை காரணம் ஒன்றிய அரசு நிதி தராது. அன்பார்ந்த தமிழர்களே, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல தமிழ்நாட்டுல, ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தரல. அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல யார் வேலை செய்யறா? ஏழை எளிய விவசாயி மக்கள். அந்த ஆயிரத்தி இருநூறு கோடியை யார் தந்துகிட்டு இருக்கா தெரியுமா? தமிழ்நாடு அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி இருநூறு கோடி நீ தராம இன்னைக்கு மூவாயிரம் கோடிக்கு சிலை எழுப்பி இருக்கிற. மோடி போடுற ஒரு கோட் சூட்டோடைய விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம். ஆனா ஏழை விவசாயிகள் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகும்போது அவனுக்கு கொடுக்கக்கூடிய நூறு ரூபாவோ முன்னூறு ரூபாவோ தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ கொடுக்க மாட்டேன்னா எவ்வளவு பெரிய அயோக்கிய அந்த மோடி. இன்னைக்கு ஈரோட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையான தோல் தொழிற்சாலையோட பிரச்சனை, நூல் விலையோட பிரச்சனை, எங்க வெங்காயம் திங்காத பூண்டு திங்காத நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க ஜிஎஸ்டியே ஒரு பிரச்சனை இல்லை. கேளு, இங்க இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய கேளு, வணிகர்களை கேளு, வியாபாரிகளை கேளு, ஜிஎஸ்டி மூலம் எவ்வளவு ஊதியம் நாம் இழந்தோம்.
ஜிஎஸ்டி மூலம் எவ்வளவு லாபம் நாம் இழந்தோம். இன்னைக்கு மார்வாடி தான் கடை வச்சிருக்கிறா, சேட்டு பையன் தான் கடை வச்சிருக்கா. தமிழர்கள் உரிமையாளர்களாக இந்த பகுதியில எல்லாம் கூலி வேலைக்கு இருக்கிறான். இதை செஞ்சது யாரு? ஒன்றிய அரசு. இதை செஞ்சது யாரு? மோடி அரசு. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க படிச்சுட்டு பட்டம் பெற்ற பிறகு உன் பட்டம் செல்லாதுன்றா. ஏன்? தமிழ்நாடு அரசு யூஜிசியோடைய ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல, முடியாதுன்றான். நீட்டு விலக்கு கொடுக்கல, ஜிஎஸ்டி உரிமை கொடுக்கல, மாநிலத்துக்கு மெட்ரோ ரயிலுக்கான பணம் கொடுக்கல. இப்படி எப்பேற்பட்டாவது தமிழ் சமூகத்தை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய மோடிக்கு எதிராக கடந்த பதினாலு வருடம் களத்துல நிக்கிறோம். கடந்த எல்லா தேர்தலும் அவனுக்கு எதிராக வாக்கு சேகரித்தோம். ஆனா உன் சுண்டு விரல் பெரியார் நோக்கி கேள்வி எழுப்புது, உன் சுண்டு விரல் செத்து போனவங்களை பத்தி கேள்வி எழுப்புது. ஆனா நேரடியாக இந்த மண்ணினுடைய மக்களுக்கு எதிரியா இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கோ வானதி சீனிவாசனுக்கோ எல் முருகனுக்கோ மோடிக்கோ அமித்ஷாவுக்கோ ஏன் உன் குரல் கேட்கல? ஏன்னா அவன் தானையா காசு தரா, அவன் அவனுடைய பாதுகாப்புல தானையா இருக்கிறான். இன்னைக்கு அந்த கட்சியோடைய இரண்டாம் கட்ட தலைவர் வீட்டுக்கு என்ஐஏ சோதனை போச்சு. இன்னைக்கு என்ஐஏ சோதனை ஒரு முஸ்லீமோடைய வீட்டுக்கு போகுது, ஒரு தலித்தோடைய வீட்டுக்கு போகுதுன்னா உடனே பாம் வச்சிருக்கான், பணம் வச்சிருக்கான்னு நியூஸ் போடுவல. அங்க துரைமுருகன் ஒரு சாட்டை சேட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன்ல சேட்டை துரைமுருகன், அவன் வீட்டுக்கு என்ஐஏ சோதனை போச்சுல, என்ஐஏ சோதனை விசாரணைக்கு கூப்பிட்டல. என்ன உள்குத்து அரசியல் பேசுறீங்க? வெளிப்படையா வந்துச்சா? ஏன்னா திரள் நிதின்னு சொல்லிட்டு வெளியில இருக்கக்கூடிய ஈழத்தமிழர் மத்தியில திருட்டுத்தனமா பணத்தை சே சேகரிச்சு அண்ணனுக்கு வீடு வாங்கி தரதோ, அண்ணன் யாரு? சைமன். அண்ணன் சைமன் அவர்களுக்கு வீட்டு வாங்கி தரதோ, அண்ணன் சீமான் அவர்களுக்கு சொத்து வாங்கி தரதா அவனுடைய பினாமி வலையா இருந்துச்சு. அதுக்குதான் என்ஐஏ போச்சு. என்ஐஏ போனவனுக்கு இன்னைக்கு பெரியார் எதிர்ப்பு என்ற புள்ளியில் பேசிக் கொண்டிருக்கிறான். நீ பாஜக குறித்தோ காங்கிரஸ் குறித்தோ இந்திய அரசு ஈழ இனப்படுகொலை சம்பந்தம் குறித்தோ சர்வதேச அளவிலோ இந்திய அளவிலோ தமிழ்நாட்டு அளவிலோ என்ன தாக்கத்தை செஞ்ச? மே பதினேழுக்கம் ஐநாவில போய் பேசுறோம். மே பதினேழுக்கம் இனப்படுகொலை இந்திய தமிழீழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்ற சாட்சியத்தை எங்க தோழர் திருமுருகன் காந்தி வாங்கிட்டு வந்தார் தீர்ப்பு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு ஜட்ஜுகளை மத்தியில உட்கார்ந்துட்டு இப்படி பண்ற ஆய்வை நாம் தமிழர் கட்சி என்னைக்கா செஞ்சுதா? செய்யாம ஈழத்துக்கு நாங்க தான் செஞ்சோம். செஞ்சுக்க ஈழத்துக்கு பச்சை துரோகம் செய்தீங்க. பிரபாகரன் பிணத்துக்கு மீது, ஈழ மக்கள் பிணத்தின் மீது ஏறி நின்று அவர்களுக்கு அரசியலுக்கு துரோகம் செஞ்சுக்கிறான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரியாரையும் பிரபாகரையும் நேருக்கு நேராக எதிராக வைத்து அரசியல் பிழைத்துக் கொண்டிருக்கிறான் சீமான். அவமானமா இல்ல? வெக்கமா இல்ல? பிரபாகரனுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்ததும் பிரபாகரனுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்ததும் கொங்கு மண்டலத்தில் இருந்த பெரியாரிஸ்ட் தோழர்கள் தான்.
இன்னைக்கு அந்த பெரியாருடைய சமூக நீதி கோட்பாடை, பெண் உரிமை கோட்பாடை, விடுதலை புலிகளை அமல்படுத்தியதான் மேதக தலைவர் பிரபாகரன். ஆனா நீ என்ன சொல்ற? வெங்காயமா துப்பாக்கியான்ற. டேய், வெங்காயம் கொடுத்ததும் நாங்க தான், துப்பாக்கியை பாதுகாப்பா சேர்த்ததும் பெரியார் தோழர்கள் தான். நீ கிடையாது. ஒரு சுண்டு விரல கூட நீ ஆட்டல. நீ எங்க இருந்த? விஜயலட்சுமி வீட்டுல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த. நாங்க எங்க இருந்தோம்? களத்துல இருந்தோம். முல்லை பெரியாருக்காக, மீத்தேனுக்காக, கல்வி உரிமைக்காக, சாதி வன்கொடுமைக்காக நாங்க களத்துல இருந்து கைதாகி உள்ள போயிட்டு வந்தோம். எங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு நீங்க கேட்கலாம். சேரிப் தோழரோ, குழந்தையரசன் தோழரோ, திருமுருகன் காந்தியோ, இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே தமிழ் மொழிக்காக, இனத்திற்காக, வாழ்வுரிமைக்காக போராடி சிறை சென்று வந்த மக்கள். நாங்க ஓட்டரசியல நிக்கல. ஓட்டரசியல் என்பது எங்கள் பிரதானம் இல்லை. யார் வேணா எம்எல்ஏ ஆயிக்கோ, யார் வேணா முதலமைச்சர் ஆயிக்கோ. ஆனால் சர்வதேச பொய் பேரொழியுடைய சங்க தலைவராக இருக்கக்கூடிய சீமான் என்று காசுக்காகவே வேலை செய்யக்கூடிய ஆர் எஸ் எஸ் அடியால் உங்க மண்ணுல தேர்தலுக்காக வந்து நிக்கிறா. இதே மண்ணுல வந்து பெரியார் அவதூறு சொன்னதாக, பெரியார் பொய் சொன்னதாக அரசியலை பேசிக்கிட்டே இருக்கும் போது மானமுள்ளவ, சோத்துல உப்பு போட்டு திங்கிறவ அவனை இங்க வரவேற்கிறீங்கன்னா எவ்வளவு இழிவானதை நீங்க தந்தை பெரியாருக்கு செய்றீங்கன்னு அர்த்தம். அன்பானவர்களே, ஏன் கத்திக்கிட்டு இருக்க? எனக்கு வேற வேலை இல்ல, எனக்கும் குடும்பம் இருக்கியா, எனக்கும் வேலை இருக்கியா? உன்னுடைய மானம் போயிடக்கூடாது, ஈரோடுடைய மானம் போய்விடக்கூடாது, அவதூறு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைங்கள் என்ற வேண்டுகோளை விடுக்க தான் வந்திருக்கேன். வரக்கூடிய ஐந்தாம் தேதி சட்டமன்ற தேர்தல் இந்த நிலப்பரப்புல நடக்குது. உங்கள் வாக்கு ஒருபோதும் பெரியாரையும் பிரபாகரனையும் மோசமாக நடத்தக்கூடிய, அவதூறு செய்து ஈழ பிளப்பு செய்யக்கூடிய சீமானுக்கு உங்கள் வாக்கு ஒருபோதும் போகக்கூடாது. அப்ப அது கேட்பீங்க, நாங்க அதிமுகப்பா, நாங்க தேமுதிகப்பா, நாங்க விஜய் ரசிகர்ப்பா, நாங்க எஸ்டிபிஐப்பா, நாங்க இந்த கட்சிப்பா, நாங்க ஒரு காலமும் திமுகவுக்கு ஓட்டு போட்டது இல்லை அப்படின்னும் போது நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இன்னைக்கு சீமான் என்ன சித்தரிக்க முயலுகிறார் என்றால், தேமுதிக தேமுதிக தேர்தலில் நிக்கல, அதிமுக தேர்தலில் நிக்கல, பாஜக தேர்தல் நிக்கல. ஆனா பாஜகவோட செல்ல பிள்ளையாங்க நிற்பது மூலம் முன்னால் வாங்கின நாம் தமிழர் ஓட்டையோ பாஜக ஓட்டையோ வாங்கிட்டு தமிழ்நாட்டுல திராவிடத்தை எதிர்த்தால், ஈரோட்டில் பெரியார் எதிர்த்து பாத்தீங்களா நாங்க இருபதாயிரம் ஓட்டு வாங்கிட்டோம், பாத்தீங்களா நாங்க முப்பதாயிரம் ஓட்டு வாங்கிட்டோம்னு தமிழ் மக்களை மடைமாற்றுவதற்காக சங்கி சீமான் ஈரோட்டுக்கு வந்திருக்கிறான். அப்ப அந்த சங்கி சீமான அம்பலப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமையா இல்லையா? அப்போ உனக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகார வர்க்கத்தின் மீது கோபம் இருந்ததுன்னா அவனுக்கு நீங்க ஓட்டு போட மாட்டேன்னா நீ யாருக்கு ஓட்டு போடணும்னா சுயமரியாதை மிக்க எங்க தோழர் வெண்ணிலா அவங்க எங்க களத்துல நிக்கிறாங்க.
இவங்க யார் அப்படின்னா சிட்டிங் கவுன்சிலர். எது சிட்டிங் கவுன்சிலர்? ஏதோ அவங்க வந்து வார்டு ஒரு கட்சியோட உறுப்பினர் அல்ல, ஒரு மாவட்டத்தோடைய சிட்டிங் கவுன்சிலர். அவங்க ஏன் இங்க தேர்தல்ல உங்ககிட்ட வாக்கு கேட்டு கணக்கீட்டு பொறி என்கக்கூடிய கால்குலேட்டர் சின்னத்துல இங்க நிக்கிறாங்க? ஏன் அப்படின்னா தமிழினத்துடைய துரோகி சீமானை விரட்டி அடிக்க பெரியாருடைய பேத்தி வெண்ணிலா அவர்கள் கால்குலேட்டரான கணக்கீட்டு பொறி என்று தமிழ் சொல்லக்கூடிய அந்த சின்னத்துல நிக்கிறாங்க. சீமானை தோற்கடிக்க வேண்டும், வலதுசாரி தமிழ் தேசியத்தை வீழ்த்தி இடதுசாரி தமிழ் தேசியம் பிரபாகரனையும் தந்தை பெரியாரையும் தூக்கி பிடிக்கக்கூடிய அரசியலை தூக்கி பிடிக்கிறோம். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுடைய வேட்பாளரான வெண்ணிலா அவர்களுக்கு கணக்கீட்டு பொறி என்ற கால்குலேட்டர் சின்னத்துல உங்க வாக்கை அழியுங்கள், அழியுங்கள், அழியுங்கள் என்று சொல்லி ஒருபோதும் மறந்துடாதீங்க. சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன் எவனுமே தந்தை பெரியாருடைய அர்ப்பணிப்பை, தந்தை பெரியாருடைய தியாகத்தை ஒருபோதும் மறந்திருக்க மாட்டான். எவன் பெரியாரை எதிர்க்கிறானோ, எவன் பிரபாகரனுக்கு துரோகம் இழைக்கிறானோ அவனை வீழ்த்துவது எங்களுடைய கடமை. அது முன்னணி படையில் மே பதினேழுக்கு மட்டுமல்ல, குழந்தரசன் மட்டுமல்ல, ஷெரீப் மட்டுமல்ல, ஒவ்வொரு தமிழினத்தில் பிறந்தவனும் நின்று களமாட வேண்டும். உங்களுடைய வெற்றி வேட்பாளர் வெண்ணிலா அவர்களை கணக்கீட்டு பொறியில கால்குலேட்டர் கால்குலேட்டர் சின்னத்துல வாக்களிங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.